இருக்கும் தாமரையை பாருங்கள். சித்திரத்தில் செய்த அழகான தாமரைப்பூ. தாமரைப்பூவின் பொதுவான குணம் என்னவென்றால், காலையில் கதிரவனை கண்டு மலரும், மாலை கதிரவன் மறையும் போது சுருங்கிவிடும். இதுதான் பொதுவாக இயற்கையாக உள்ள தாமரையின் பண்பு. ஆனால் இந்த சித்திரத்தில் செய்த தாமரைப்பூ எப்போதும் ஒரே மாதிரியாக அழகாகவும் மனதிற்கு மகிழ்ச்சி ஊட்டுவதாகவும் அமையும். இந்த ஒரு கருத்து தான் கம்பன் எப்படி தன்னுடைய பாடலில் கையாளுகிறான் என்றால், சீதை அசோகவனத்தில் இருந்து கொண்டு ராமனுடைய பண்பை எண்ணி மனதிற்குள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். நாளை உனக்கு அரசாட்சி என்ற போதும் சரி, மறுநாள் அந்த அரசாட்சி உனக்கு இல்லை, அது பரதனுக்கு தான் சொந்தம் என்ற போதும் சரி, ராமனுடைய முகத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, ஒரே மாதிரியாகத்தான் இருந்தார். இதைத்தான் மெய்த்திரு பதம் மேவென்ற போதிலும் இத்திரு துறந்து ஏகென்ற போதிலும் சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முக வடிவினை உண்ணுவாள் என்றாள். சித்திரத்தில் செய்த தாமரைப்பூ மலர்வதும் குவிவதும் இல்லாமல் ஒரே மாதிரியாக இருந்தது. அதே போல அரசாட்சி உனக்கென்ற போதும் நீ வனமாள வேண்டும் என்ற போதும் ராமனுடைய முகத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஒரு மனிதனும் அப்படித்தான் சித்திரத்தில் செய்த தாமரை பூவை போல தனது மனதை பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி வைத்து கொண்டால் அவன் எந்த சூழ்நிலையையும் சுலபமாக கையாளுவான். இதைத்தான் கவலை கூட அவனுக்கு இருக்காது. கவியரசு கண்ணதாசன் இந்த கருத்தை அவன்தான் மனிதன் என்ற பாடல் படத்தில் இப்படி சொல்லி நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டே துன்பம் யாவும் விலகும் கண்ணா. நமது உள்ளத்தில் இருப்பதுதான் உலகம். இதை உணர்ந்து கொண்டால் துன்பமே இருக்காது. அறிவும் எப்போதுமே சமநிலையாகத்தான் இருக்கும். அது திடீரென்று மகிழ்ச்சி அடைவதும் திடீரென்று கவலைப்படுவதும் காட்டுவதில்லை. வள்ளுவரும் உலகம் தழீஇயது ஒட்பம், மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு என்கிறார். அனைவரும் எந்த சூழ்நிலையிலும் இந்த சித்திரத்தில் செய்த செந்தாமரையை போல இருக்க இருக்க கற்றுக்கொண்டால் நாம் எப்போதும் அழகாகவும் ஒரே தன்மை உடையவர்களாகவும் மற்றவர்களால் ரசிக்கத்தக்கவர்களாகவும் பாராட்டத்தக்கவர்களாகவும் இருப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.